வணக்கம். நாம் ஆதாருக்கு முதல் முதல்ல விண்ணப்பம் பண்ணி அந்த விண்ணப்பத்தை நாம் தவற விட்டிருந்தாலோ இல்லை மறந்திருந்தாலோ அந்த விண்ணப்ப எண்ணை நாம் எப்படி திரும்ப பெறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இது நம்ம S M Thagaval channel. கூகுளில் U I D A I அப்படின்னு டைப் பண்ணிங்க. இதில் முக்கியமான விஷயம், அந்த இணையதளத்தில் வந்து U I D A I dot G O V dot I N அப்படின்னு இருக்கணும். இது அரசாங்கமே கொடுக்குற இணையதளம், வேறு எதுலையும் நீங்கள் போயிடாதீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி தான் பேஜ் வந்திருக்கும். இதில் நான் இங்கிலீஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான மொழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அந்த ஸ்க்ரீனில் மை ஆதார் அப்படிங்கிறதுல மவுஸை வச்சோம்னா லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். அதில் ஆதார் சர்வீஸ் அப்படிங்கிறதுல retrieve lost or forgotten U I D E I D அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். இயல்பாகவே ஆதார் நம்பரில் தான் அது தேர்ந்தெடுத்து இருக்கும். ஆனால் நம்ம ஆதாருக்காக விண்ணப்பம் பண்ண எண்ணையே தொலைச்சதுனால என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். முதல்ல உங்களுடைய பெயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துட்டு, நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கும் போகும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை இதில் கொடுத்துட்டு, இதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துடுச்சு. நாம் எப்படி பெயரை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது. நான் தந்தை பெயரையும் சேர்த்து கொடுத்துருந்தேன். இந்த தடவை தந்தை பெயர் இல்லாமல் வெறும் பெயரை மட்டும் கொடுத்து சென்ட் ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ண உடனே ஓடிபி ஜென்ரேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு மெசேஜ் வந்துடுச்சு. நாம கொடுத்த மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி போயிருக்கும். அதை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு இருபத்தி எட்டு எண் கொண்ட ஒரு தகவல் வந்திருக்கும். இதுதான் நம்மளுடைய விண்ணப்ப எண். இதை நீங்க ஒரு நோட் பேட்ல குறிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மை ஆதார் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா கெட் ஆதார் அப்படிங்கிறதுல download aadhaar அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல ஆதார் நம்பருக்கு பக்கத்துல பாருங்க என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். இதுல மொத பதினாலு டிஜிட் வந்து நமக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் நம்பரு, அடுத்த பதினாலு டிஜிட் வந்து தேதியும் நேரமும். இதுல பிரிச்சோம்னா தேதி மட்டும் தலைகீழ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அது சரியா இருக்கும். எதனால முதல்ல வருஷத்தையும் அப்புறம் மாசத்தையும் அப்புறம் தேதியையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாம தேர்ந்தெடுக்கிறதே அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நாம நேரத்தையும் நிமிஷத்தையும் நொடியையும் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதும் இதுல நாம தெரிஞ்சுக்கலாம். எல்லா தகவலையும் சரியா தந்துட்டு அதுல இருக்கிற கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. O T P successfully dispatched to the Aadhaar registered mobile நம்பர்னு நமக்கு மெசேஜ் வந்துடும். மாஸ்க்டு ஆதாரை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டாம். நமக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நம்ம எப்பயுமே ஆதாரை டவுன்லோட் பண்ணா எட்டு டிஜிட் பாஸ்வேர்டாக வருமா, அதே மாதிரி தான் இதுலேயும் மொதல் நாலு டிஜிட் வந்து நம்மளுடைய கேரக்டரு, அடுத்த நாலு டிஜிட் நம்மளுடைய பிறந்த வருஷம். இந்த கேரக்டர்ல ஒருவேளை இனிஷியலை முதல்ல கொடுத்துருந்தோம்னா நாம் அதை கொடுத்துட்டு அடுத்து மூணு லெட்டர் கொடுக்கணும். அடுத்ததா பிறந்த வருஷத்தை கொடுக்கணும். இந்த எட்டு டிஜிட்டையும் கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்தோம்னா ஆதார் டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.